தமிழகம் மற்றும் கேரளா மாநிலத்தை சேர்ந்த 176 ரோட்டரி சங்கத்தின் தலைவராக வழக்கறிஞர் சுந்தரவடிவேல் தேர்வு. வரும் ஜூலை 1ஆம் தேதி பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாக அறிவிப்பு. கோவை பந்தயசாலை பகுதியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வழக்கறிஞர் சுந்தரவடிவேல் கூறும்போது, ரோட்டரி 3201 அமைப்பின் கோவை, பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், கொச்சின், மூவாட்டுப்புழா மற்றும் இடுக்கி ஆகிய மாவட்டங்களில் உள்ள 176 ரோட்டரி சங்கங்களின் ஆளுநராக தன்னை தேர்வு செய்துள்ளனர். இதற்காக பதவி பிரமாண விழா கோவை ஈச்சனாரியில் உள்ள தனியார் அரங்கில் வரும் ஜூலை 1ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் இந்த 176 ரோட்டரி சங்கங்களின் பிரதிநிதிகள், இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள ரோட்டரி சங்க பிரதிநிதிகள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறினார். இதற்காக தற்போது ஆளுநராக உள்ள கேரளா மாநிலத்தை சேர்ந்த விஜயகுமார் இங்கு வந்து தனக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் 176 ரோட்டரி சங்கங்களில் சுமார் 8000க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் உள்ளனர். இவர்கள் மூலமாக பெறப்படும் நிதியினை கொண்டு பல்வேறு திட்டங்களை வழிநடத்த இருப்பதாகவும், நான் ஆளுநராக பதவியேற்ற பின்னர் தனது முதல் திட்டமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தோடர் இன மலைவாழ் மக்களுக்கு வீடு கட்ட அதற்கான வசதிகளை ஏற்படுத்தி வீடு கட்டி தர உள்ளதாகவும், இரண்டாவதாக கோவையில் உள்ள கெலசிகா நதியை மீட்டு எடுக்க வேண்டும். கெலசிகா நதி என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான குருஅடி மலையில் இருந்து உற்பத்தி ஆகி 54 கிலோமீட்டர் பயணம் செய்து காவேரியில் கலக்கும் ஒரு நதியாக இருந்து காலப்போக்கில் இந்த நதியின் வழித்தடங்கள் ஆக்கிரமிப்பு செய்து தற்போது இந்த நதி இறந்த நிலையில் உள்ளது. இதனை மீட்டெடுத்து உயிரூட்டப்பட உள்ளதாக கூறினார். மூன்றாவது திட்டமாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு சைபர் கிரைம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் 3 மொழிகளில் ஒரு கையேடு வடிவமைத்து உள்ளதாகவும், இதற்காக சைபர் சாம்பியன்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளதாகவும், இதனை அனைத்து பள்ளி மாணவர்களிடம் வழங்கி அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளதாகவும், நான்காவது திட்டமாக கல்லூரிகளில் தாய் தந்தையால் கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் தவிக்கும் மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு கல்வி உதவிகள் வழங்க உள்ளதாகவும், இதற்காக முதற்கட்டமாக நிர்மலா கல்லூரி மாணவிகளுக்கு வழங்க முடிவு செய்துள்ளதாகவும், இனி வரும் காலங்களில் இதேபோல பல்வேறு திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
1ஆம் தேதி ஜூலை 2024 மாலை 6 மணி அளவில் கோவையில் ஈச்சனாரியில் உள்ள செல்வ மகாலில் என்னுடைய ரோட்டரி கவர்னர் பதவி ஏற்பு விழா நடக்கவிருக்கிறது. என்னுடைய பெயர் என் சுந்தரவடிவேலு. நான் ரோட்டரி கவர்னராக ரோட்டரி இன்டர்நேஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் 3201 அப்படின்ற அந்த ஒரு நிலப்பரப்பில் உள்ள ரோட்டரி கிளப்புகளுக்கு கவர்னர் ஆவதற்கு வேண்டிய பதவியேற்பு விழா அன்று. இந்த ரோட்டரி இன்டர்நேஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் 3201 அப்படின்ற அந்த நிலப்பரப்பளவு எது என்றால், கோவை மாநகரம், கேரளாவில் உள்ள பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், கொச்சின், மூவாட்டுப்புழா, இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் ஆகிய இடங்களாகும். இந்த இடங்களில் 176 ரோட்டரி கிளப்புகள் இருக்கின்றன. இவற்றில் 8000த்திற்கு மேற்பட்ட மெம்பர்ஸ் இந்த ரோட்டரி ஆர்கனைசேஷனில் இருக்கிறாங்க. இந்த ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் 3201 2024-25 ஆகிய வருடத்திற்கு 4 முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ்களை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அவை என்னவென்றால், தோடாஸ், நீலகிரியில் உள்ள தோடாஸ் ட்ரைபல்ஸ்க்கு ஹவுசிங் ப்ராஜெக்டுகள் முக்கியமாக எடுத்திருக்கிறோம். இரண்டாவதாக கௌசிகா ரிவர், கௌசிகா நதி ரீக்ளைமிங் ரீஜுனிவேட்டிங் ப்ராஜெக்ட் என்று எடுத்திருக்கிறோம்.